தன்னோய் போல் போற்றா கடன். ஒரு திருக்குறள். அறிவு என்பது பிறருக்கு வருகிற துன்பத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு பேர் தான் அறிவு. நான் வகுப்புல சொன்னேன், டேய் அறிவுன்னா யாராவது கஷ்டப்படுறவங்க இருந்து அவனை காப்பாற்றணும்டா, அதுக்கு பேர் தான்டா அறிவு அப்படின்னு. அதுக்கு பையன் சொன்னான், உங்களுக்கு அந்த அபிப்பிராயம் இருக்கா சார் அப்படின்னு. டேய் இல்லாமல் சொல்லுவனடா அப்படின்னு. இல்லை சார், நாங்கள் எக்ஸாமில் கஷ்டப்பட்டு உட்காந்துருக்கும் போது எங்களை கண்டு காணாமல் நீங்கள் பாட்டுக்கு போயிடுறீங்களே, உங்களுக்கு எங்கே சார் அந்த அறிவு இருக்குது? நான் சொன்னேன், அப்பெல்லாம் சொல்லப்படாதுடான்னு. சார் அப்போ சொன்னான்னா எனக்கு உபயோகம், அதுக்கப்புறம் சொல்லி யாருக்கு உபயோகம்? உங்களுக்கும் இல்லை எனக்கும் இல்லை. சரி உதாரணம் சொல்கிறேன்டா கேளு. சொல்லுங்க சார். யாராவது ஆற்றுல கிணத்துலையோ விழுந்துட்டான்னா கையை பிடிச்சி காப்பாற்றப்படாதுடா. ஏன் சார்? கம்பெனிக்கு நீயும் வாடான்னு உன்னையும் சேர்த்து இழுத்துட்டு போயிடுவான். காலை பிடிச்சி காப்பாற்றப்படாத, அப்போ அவன் இழுத்துட்டு போயிடுவான். என்ன சார் காப்பாற்றணுங்கிறீங்க, கையும் பிடிக்கக்கூடாதுங்கிறீங்க, காலும் பிடிக்கக்கூடாதுங்க, எப்படி சார் காப்பாற்றணும்? டேய் காப்பாற்றினா நீயும் உயிரோடு இருக்கணும், அவனும் உயிரோடு இருக்கணும். அப்படின்னா கையை பிடிக்கப்படாதுடா, காலை பிடிக்கப்படாதுடா, அவன் தலைமுடியை மட்டும் பிடிச்சி தூக்குனா நீயும் உயிரோடு இருப்ப, அவனும் உயிரோட இருப்பன்னா. 40 பையனு கேட்டால் எல்லாம் சரி சார், ஆனால் நீங்கள் விழுந்தா எதை பிடிச்சி தூக்குறதுன்னு கேட்டேன். பாருங்க சாமிக்கு எப்படி சிரிப்பு பாருங்க. அதில் ஒரு பையன் சொல்கிறான் கடைசி பெஞ்சில், சார் நான் விட்டுற மாட்டேன் சார். விட்டுற மாட்டியா? என்னடா பண்ணுவேன்? நீங்கள் மட்டும் விழுங்க சார். ரொம்ப எதிர்பார்க்குறான். விழுந்தா ஓடி வந்து பார்ப்பேன், பார்த்து பார்த்து தான் கன்ஃபார்ம் பண்ணுவேன். என்னடா கன்ஃபார்ம் பண்ணுவேன்? நாளைக்கு லீவா இல்லையாங்கிறது கன்ஃபார்ம் பண்ணுவேன்.